விவேகமிக்க விருச்சிக லக்ன விருச்சிக ராசி நேயர்களே, குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம். இந்த நிகழ்ச்சியில நம்ம விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை சேர்ந்தவங்களுடைய காதலும் திருமண வாழ்க்கையும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை சேர்ந்த பெண்கள் வாழ்க்கை துணைவர்கிட்ட எதிர்பார்க்கிறது என்ன? இந்த பெண்கள் வாழ்க்கை துணைவர்கிட்ட எதிர்பார்க்கிறது என்ன? விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துல பிறந்த பெண்கள் தன்னுடைய வாழ்க்கை துணைவர் தன் மேல ஆழ்ந்த காதல் வைத்திருக்கிறாரா? நாம வச்சிருக்கிற அளவுக்கு அவர் நம்ம மேல நட்பு வச்சிருக்கிறாரா? அதோட பர்சன்டேஜ் அந்த அளவுக்கு இருக்குதா? அது உண்மையான அன்பு தானா அப்படிங்கிறத அவ்வப்ப அப்பப்ப சரி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இது இவங்க கிட்ட இருக்கக்கூடிய விஷயம். உண்மையான அன்பு அப்படியே நிலைக்குதா இல்ல மாறுதா, இல்ல எப்படி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அப்பப்ப செக் பண்ணிட்டே இருப்பாங்க. அது இந்த ராசியில பிறந்த பெண்களோட குணம். விருச்சிக ராசி விருச்சிக லக்ன பெண்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்ன? ஒரு பிரச்சனை இவங்ககிட்ட சொன்னா எதை சொல்றது? ஒரே ஒரு பிரச்சனை இருக்குது, ஆனா அதை அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுங்க. இவங்களுடைய கணவன் இருக்காங்க இல்லைங்களா, அந்த கணவனோட அந்தஸ்தை அனுசரிச்சு அவர் எவ்வளவு உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிறாரு, அவருடைய பெயர் புகழ் செல்வாக்கு சமுதாயத்துல என்ன, அந்த குடும்பத்துல என்ன, அவங்க சுற்றத்தார்கிட்ட என்ன, அவர்கிட்ட நம்ம இந்த மாதிரி நடந்துகிட்டா அவருடைய அந்தஸ்து பாதிக்குமே அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. அதை மனசுலயும் வச்சுக்க மாட்டாங்க. எப்ப திடீர்னு இவங்களோட மனநிலை மாறும், திடீர்னு இவங்களுக்கு ஏதாவது மனநிலை மாறி ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டு போச்சுன்னா அந்த மனநிலையை இழந்து குழப்பமாகி தன்னை தானே மறந்து கோபமா கூச்சலிடக்கூடிய தன்மையுடைய. அப்ப தன்னுடைய கணவர் அந்தஸ்து இது பாதிக்குமே அப்படின்னு சொல்லி நினைக்கவே மாட்டாங்க. ஆனா இது எல்லாருக்கும் நடக்காது. லக்ன ராசி கெட்டு இருந்தா அப்படி நடக்கும். அந்த மாதிரி ஒருத்தர் இருக்காங்க விருச்சிக ராசி லக்னத்தை பெண்கள் கேட்டா நிச்சயமா அவங்க ராசி அல்லது லக்னம் கெட்டு போயிருக்குன்னு அர்த்தம். அந்த லக்னம் ராசி கெட்டு இருந்தா இந்த மாதிரி திடீர்னு ஒரு மன இது ஏற்பட்டு ரொம்ப கொந்தளிப்பு ஏற்பட்டு கூச்சல் இடக்கூடிய தன்மையுடையவங்க. அந்த மாதிரி சந்தர்ப்பத்துல இப்படி செய்வாங்க. ஆனா நல்ல நிலையில ராசி லக்னம் இருந்துச்சுன்னா இந்த குணத்தை வந்து இருக்கும், ஆனா உள்ளடக்கி வச்சுக்குவாங்க, வெளிப்படுத்த மாட்டாங்க. ஆனா அந்த குணம் இருக்கும், அதை உள்ளடக்கி வச்சுக்குவாங்க. ராசி லக்னம் கெட்டிருந்தா அதை இந்த மாதிரி வெளிப்படுத்திடுவாங்க. அப்ப வாழ்க்கை தன்னோட அந்தஸ்தை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. விருச்சிக ராசி லக்னத்தை சேர்ந்த பெண்களை மணந்த கணவன் என்ன உறுதிப்படுத்திக்கணும்? அவங்க விஷயத்துல எதை உறுதிப்படுத்திக்கணும்? முதல்ல அவங்களுடைய ராசி லக்னம் நல்ல முறையில இருக்கான்னு பாத்துக்கணும்.
அல்லது தீய கிரக பார்வையில கெட்டு போயிருக்குதா, தீய கிரக சேர்க்கையில கெட்டு போயிருக்கா அப்படிங்கிறத நல்லா உறுதிப்படுத்திக்கணும். இவங்களை தேர்ந்தெடுக்கும் போதே அதை நல்லா உறுதிப்படுத்திக்கணும். அது அது கெட்டு போயிருந்தா இவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போக பழகணும் அந்த கொந்தளிப்பு வர நேரத்துல. மற்றபடி எல்லாமே அவங்க சிறப்பானவங்க. விருச்சிக ராசி லக்னம் சேர்ந்த பெண்கள் லக்னம் ராசி கெட்டு போயிருந்தா கணவன் எப்படி நடந்துக்கணும், இதை குறிப்பா ஞாபகம் வச்சுக்கணும். அந்த மாதிரி கெட்டு போயிருந்தா அந்த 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 பொண்ணோட அனுமதி இல்லாம யாரையும் வீட்டுக்கு திடீர்னு விருந்து கூட்டு வந்துடக்கூடாது. முதல்ல அந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் மனைவியா இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கேட்டுக்கணும். இந்த மாதிரி ஒரு 2-3 ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு சாப்பிட வராங்க, இல்லைன்னா சொந்தக்காரங்க வராங்க, இந்த மாதிரி எங்க கூட பிறந்தவங்க வராங்க, இது மாதிரி வராங்க, அவங்க விருந்துக்கு நம்ம கூப்பிடலாமா அப்படின்னு இவங்ககிட்ட பர்மிஷன் கேட்டு அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் கூப்பிட்டு வரணும். அப்படி திடீர்னு வீட்டுக்கு கூட்டு வந்துடுறாங்கன்னு வச்சுங்க, சரி கூட்டு வந்துடுறாங்க, இவங்ககிட்ட யார் வராங்க, எதற்காக அந்த விருந்து அப்படின்னு முன்கூட்டியே இவங்க கேட்கல. அப்படி அப்படி கேட்காம கூட்டு வந்துடுறாங்க அப்படின்னா அதனுடைய விளைவுகள் வந்து கொஞ்சம் கடுமையா தான் இருக்கும். அதை இவங்க ஃபேஸ் பண்ண தயாராகிக்கணும். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை ஒருத்தர் திருமணம் செஞ்சுக்கிறாரு. அவங்க ராசி லக்னம் கெட்டு போயிருக்கு. கணவருங்கிற உரிமையில அவரை வீட்டுக்கு வந்து விருந்தினரை வந்து விருந்துக்கு அழைச்சிட்டு வந்துடுறாரு. மனைவிட்ட முன்னெச்சரிக்கையா சொல்லல, சொல்லாம ஒரு உரிமையில அழைச்சிட்டு வந்து அதை செய்யலாம் இதை செய்யலாம்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவங்ககிட்ட முன்னாடி டிஸ்கஸ் பண்ணல. அப்படி இருந்தா என்ன ஆகும்? இந்த ராசி லக்னம் கெடாம இருக்கிற பெண்கள் வந்து எப்படியாச்சும் இது கூட்டு வந்துட்டாரு அப்படின்னு சமாளிச்சு சந்தோஷமா அதை முடிச்சு அனுப்பிச்சிருவாங்க. ஆனா ராசி லக்னம் கெட்டு போயிருக்கிற பெண்களா இருந்தா ஏன்டா அவங்கள வீட்டுக்கு அழைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு கணவனுக்கும் ஏற்படும், ஏன்டா இவங்க வீட்டுக்கு விருந்துக்கு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்களும் நினைக்கிற அளவுக்கு செஞ்சிருவாங்க. ஆனா இவங்ககிட்ட முன்கூட்டி அனுமதி பெற்று கணவன் செஞ்சிருந்தா அதை சிறப்பா செஞ்சு முடிப்பாங்க. அப்படின்னா வீட்டுக்கு வந்திருக்கவங்களுக்கு முன்கூட்டியே இவங்ககிட்ட தனியா டிஸ்கஸ் பண்ணாம திடீர்னு இதை செய்ய அதை செய்ய அப்படின்னு அவங்க முன்னாடியே கணவன் வந்து இவங்களுக்கு கட்டளையிட்டா அது இவங்களுக்கு பிடிக்காதா? ஆமா, உள்ள தனியா கூப்பிட்டு வந்து பேசி என்ன இருக்கு, எது செய்யணும், என்ன அப்படின்னு திட்டம் போட்டு அந்த பொருள் நம்மகிட்ட இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்படி இல்லைன்னா வாங்கிட்டு வந்து இவர் சொன்னாருன்னா பரவாயில்ல. திடீர்னு இவர் பாட்டுக்கு லிஸ்ட் அடிக்கிட்டே போனாருன்னா அப்ப வந்து என்ன பண்ணுவாங்க, எதை அதாவது என்ன பண்ணுவாங்க, திட்டம் போட்டு செஞ்சா அது ரொம்ப சிறப்பான இதா அமைஞ்சு போயிடும். ஆனா திட்டம் போடாம முன்கூட்டியே அவங்களுக்கு தகவல் சொல்லாம செஞ்சா, இவங்ககிட்ட ஆலோசனை செய்யாம செஞ்சா திடீர்னு வந்திருக்கவங்களுக்கு அதிக சலுகைகளை கொடுத்து இவங்களை அதிகாரம் படுத்துறது வந்து இந்த ராசி லக்னத்தை சேர்ந்த பெண்களை விரும்ப மாட்டாங்க. நானா அவங்களுக்கு அடிமையா, என்ன முன்னாடியே சொல்ல மாட்டீங்களா, திடீர்னு அதை கொண்டு வா இதை கொண்டாலும் எப்படி நான் கொண்டு வரணும் அவங்க முன்னாடியே போட்டு உடச்சிருவாங்க. அதெல்லாம் விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் சேர்ந்த பெண்கள்கிட்ட அவங்க சமையல்லையோ வேற எதுலையோ சின்ன சின்ன தவறு ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அந்த குறைய கணவன்மார்கள் வந்து எப்படி சொல்லணும், கணவன் எப்படி சொல்லணும்? உதாரணமா சாப்பாட்டுல ருசி இல்லை, உப்பு அதிகமா இருக்குது அல்லது கம்மியா இருக்குது, காரம் அதிகமா இருக்கு அல்லது குறைஞ்சிருக்கு, புளி அதிகமா இருக்கு அல்லது குறைஞ்சிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல அடட இது கொஞ்சம் கம்மியா இருக்குதே, இது கொஞ்சம் அதிகமா இருக்குதே, சரி சரி பரவாயில்ல, இதை முடிஞ்சா சரி செய்ய அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு தான் பையன் பேசணும், அதுக்கு மேல வேற மாதிரி பேசக்கூடாது. சமையல் வேலையில விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை சார்ந்த பெண்கள் வந்து ஏதோ சின்ன தவறு நடந்தது, அப்ப வந்து இதை கொஞ்சம் சரி செஞ்சா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டா சொல்லாம, இது கூட உனக்கு தெரியாதா, இது யார் மனுஷனா சாப்பிடுவான் அப்படின்னு கோபமா கொந்தளிப்பா வந்து வாழ்க்கை துணைவர் கணவர் பேசிடுறாரு. அப்படி பேசினா என்ன ஆகும்? அந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை சேர்ந்த பெண்கள் அவங்க செஞ்சது தவறுதான் அப்படிங்கிறதெல்லாம் ஒத்துக்குவாங்க. ஆனா அதை சொல்ற முறைன்னு ஒண்ணு இருக்குது இல்லையா, அந்த முறையோட சொல்லணும். நான் உங்களுக்கு ஊழியம் பண்றேன், உங்களுக்காக பாடுபடுறேன், அதுக்காக என் மரியாதை வந்து காத்துல பறக்குதுன்னா நான் உங்களை பத்தி கவலை பண்ண அவசியம் இருக்கு அப்படிங்கிற கருத்துல அந்த உணவு செஞ்சதை கூட அப்படியே எடுத்து குப்பையில தூக்கி போட்டுருவாங்க, அப்படியே கீழே தூக்கி கூட போட்டுருவாங்க. அவ்வளவு கோவம் அவங்களுக்கு வரும். நான் உங்களுக்காக செய்யறேன், இவ்வளவு கஷ்டப்பட்டு செய்யறேன், குறை இருந்தா சொல்லுங்க, அதை சாப்பிட்டா சொல்லுங்க, நான் தப்பு இல்லைன்னு சொல்றேன். அதுக்கு நீ உப்பு கம்மியா இருக்கணும் அதிகம் இல்ல இல்லையா அப்படி கம்மியா ஒண்ணு இல்ல கரெக்டா தான் இருக்குன்னு நான் சொல்றேன். காரம் அதிகமாச்சு இல்ல இல்ல காரம் கம்மியா தான் அப்படியே சொல்றேன். அதை சொல்ற முறை ஒண்ணு இருக்கு இல்லையா? அப்ப வந்து நீ சொல்ற முறை எல்லாமே என்ன வந்து ரொம்ப மரியாதை அடிமையா பேசி சொன்னா அப்ப என்னன்னா அது அடிமையா வந்திருக்கலாம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த செஞ்சதெல்லாம் தூக்கி எல்லாம் கீழே போட்டுருவாங்க. விருச்சிக ராசி விருச்சிக லக்ன பெண்கள்கிட்ட அன்பை கொடுத்தா அன்பை வாங்கலாம், வம்ப கொடுத்தா வம்ப வாங்கலாம் அப்படிங்கிறாங்களே, அது உண்மையா? ஆமா, நானும் அதை ஒத்துக்கிறேன். இந்த கருத்து 100% சரியானது. நான் உண்மையானவதான், ஆனா எனக்கு மரியாதைன்னு ஒண்ணு இருக்குதுங்க, சுயமரியாதை இருக்குது. பொம்பளைங்கிறதுக்காக சுயமரியாதை இல்லாமலாம் இல்ல, அதன் அளவு முறை இருக்குது, அதுக்கு ஒரு லிமிட் இருக்குதுங்க. நீங்க அதை மீறினா அதுக்காக நான் சும்மா இருக்கிற பொம்பளை கிடையாது அப்படின்னு நான் யாருங்கிறத காமிச்சிருவேன். ஆனா நீங்க அன்பை காட்டி என்னை தட்டி கொடுத்தா நான் தவற நான் ஒத்துக்குவேன். நான் செஞ்ச தப்ப ரைட்டுன்னா சொல்ல, அந்த நீங்க அதை நான் ஒத்துக்குவேன், அதை சரி பண்ணி தருவேன். இது தவறு அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறதுல வந்து நம்பர் 1 இவங்க. ஆனா அந்த விட்டி அதிகாரம் வீண் அடிமைத்தனம், விட்டி அதிகாரமும் வீண் அடிமைத்தனமும் இந்த ராசியை சேர்ந்த பெண்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவங்க கிட்ட அது எடுபடும் எடுபடாது. விருச்சிக ராசி விருச்சிக லக்ன பெண்கள்கிட்ட வந்து அன்பை கொடுத்து அன்பை வாங்கலாம், வம்பை கொடுத்தா வம்பை தான் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்களே, ஏன் இந்த பெண்கள் அப்படி நடந்துக்கிறாங்க? எதுக்கு அப்படி நடந்துக்கிறாங்க?
இவங்க அறிவாளிங்க, அறிவாற்றல் மிக்கவர்கள். இவங்க ஒரு குடும்பத்துக்குள்ள பூந்தாங்கன்னா அது குடிசையா இருந்தா கூட அது கோபுரமா மாத்தக்கூடிய தன்மை உள்ள அந்த வீரியம் உள்ளவங்க, அந்த எஃபோர்ட் போடக்கூடியவங்க. இவ்வளவு திறமை இருக்கிற ஒருத்தரை கூப்பிட்டு வந்து சும்மா திறமை இருக்கிற ஒரு ஆளை வந்து சும்மா அடிமைத்தனம் பண்ணிட்டு ஆணாதிக்கங்கிற பேர்ல அடிமை செஞ்சா இவங்க அதுக்கெல்லாம் ஒத்துக்குவாங்களா? இவங்க அதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்க சலிச்சவங்களே இல்லை, சரியான பதிலடி தருவாங்க. ஆனா இயல்பா அடங்கி போகக்கூடியவங்க தான். அடிமைப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சா அந்த நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும், கணவரா இருந்தா, மாமியாரா இருந்தானா, மாமனாரா இருந்தானா, அது இவங்களோட எவ்வளவு பெரியவங்களா இருந்தா என்ன, அவங்க மரியாதை காத்துல பறந்துடும். எனவே இவங்க செய்யற சின்ன சின்ன தவறுகளை அன்பா இயல்பா எடுத்து சொன்னாலே அவங்க ஒத்துக்குவாங்க. ஒத்துக்கிட்டு உடனே அதை மாத்துறதுக்கு உண்டான முயற்சியில உடனே ஈடுபடுவாங்க. அது இவங்களோட சிறப்பான குணம். விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் தீய கிரகங்கள் பார்வை பெற்றிருந்து அந்த மாதிரி ஜாதகரை ஒரு பெண்ணை வந்து ஒருத்தர் மணந்துக்கிட்டு எப்படியும் நாம இந்த பெண்ணை வந்து அடிமையாக்கிடணும், அடிமையா வச்சிடணும், விடவே கூடாது, நாம அதோட திறமைசாலி அப்படின்னு சொல்லி நம்ம உட்காரணும் உட்காரணும், எந்திரினா எந்திரிக்கணும், அந்த மாதிரி கொண்டு வரணும் அப்படிங்கிற நிலையில நடத்துனாங்கன்னா அவங்க குடும்பம் என்ன ஆகும், அவங்க வாழ்க்கை என்ன ஆகும்? அப்படி இவங்க நடத்துனாங்கன்னா இவங்க திருமண வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய சாபம், மிகப்பெரிய Pavam பண்ணிட்டு இந்த ஜென்மத்துல வந்தவங்க அப்படிங்கிறது உறுதி. எவ்வளவு பாடத்தை இவங்க கத்துக்கணுமோ அவ்வளவு பாடத்தை அவர் கத்துக்க வேண்டியிருக்கும். அவ்வளவு பாடத்தை இவங்க கத்து கொடுத்துருவாங்க. ஒரு பெண்ணோட ஜாதகத்துல விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் நல்ல கிரகங்கள் பார்வை பெற்றிருக்கு, தீய கிரகங்கள் பார்வையே பெறல, சேர்க்கையே பெறல, 2, 7, 11 ஆகிய பாவங்கள் நல்லா இருக்குது, அவங்களோட சேர்க்கை பார்வை எல்லாம் நல்லா இருக்கு, அவங்களோட கோ ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கு. அந்த பொண்ணை ஒருத்தர் மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. அவர் யாரு? அவர் மிக மிக கொடுத்து வைத்தார். இந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்புள்ள விருச்சிக ராசி லக்னத்துல பிறந்த பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டவங்க இது போன்ற வாழ்க்கை துணை யாருக்குமே அமையாதுப்பா, என் பொண்டாட்டி மாதிரி யாருக்கும் அமையாதுப்பா, அவ்வளவு சிறப்பு இருக்குப்பா என் பொண்டாட்டிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களோட குடும்பத்தையும் இவங்களோட அந்தஸ்தையும் உயர்த்தி வாழ அந்த பெண்கள் உதவுவாங்க. விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை ஒருத்தர் திருமணம் பண்ணிட்டாரு. அந்த பொண்ணு ஜாதகம் ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படிங்கிறது வந்து எப்படி அவங்க வாழ்க்கையில கண்டுபிடிக்கிறது? ஜாதகத்தை நம்ம பார்க்கல, ஆனா விருச்சிக ராசியை மேரேஜ் பண்ணிருக்காரு, அவர் வாழ்க்கை சிறப்பா இருக்குது. அது எப்படி நம்ம பிராக்டிக்கலா அவங்க வாழ்க்கையை பார்த்து தெரிஞ்சுக்கிறது? அவங்க ஆணா இருந்தா என்ன, பெண்ணா இருந்தா என்ன, அவங்க வாழ்க்கை துணர் வந்து இவங்களை புகழ்வாங்க, அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். தன்னுடைய வாழ்க்கை துணர் வந்து அவன் இவங்க புகழ்றாங்கனாவே அங்க வந்து விருச்சிக ராசி லக்னம் நல்ல நிலையில இருக்க ஒருத்தர் அவங்க மேரேஜ் பண்ணிருக்காங்கன்னு அர்த்தம்.
அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்க வாழ்க்கையில வந்து ஒளிமயம் வரும். அதை சொல்லுவாங்க, இவங்களை மேரேஜ் பண்ணிக்கிறது மட்டும் எனக்கு ஒண்ணும் கிடையாதுங்க, இவங்க வந்ததுதான் எங்க வாழ்க்கையை ஒளிமயமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க இவங்களோட வாழ்க்கையினோட குணத்தை பற்றிய எங்க போனாலும் அதோட பெருமையை பேசிக்கிட்டே இருப்பாங்க, அதை போற்றிக்கிட்டே இருப்பாங்க, அதே வேலையா இருப்பாங்க. நல்ல முறையில லக்ன ராசி அமைஞ்ச விருச்சிக ராசிக்காரர்களை மனது கொண்டவங்க உலகத்திலேயே மிகப்பெரிய பாக்கியசாலிகள். அவங்க சாதாரண அறிவு, சாதாரண அந்தஸ்து உள்ளவங்களா இருந்தாலும் சரி, இவங்க அந்த குடும்பத்துக்கு வந்தவொடனே அவங்கள ஊக்கப்படுத்தி மிகப்பெரிய பெயர் புகழ் செல்வாக்கடையை வைத்து விடுவாங்க.